மத்துகம பிரதேசத்தில் இடம்பெற்ற கொடூரமான எசிட் தாக்குதல் சம்பவம் தொடர்பாக கணவன் மற்றும் மனைவி கைது செய்யப்பட்டுள்ளனர். போலீசாரின் தகவலின்படி பெண்ணொருவர் குளிப்பதை அயல் வீட்டு பகுதியை சேர்ந்த நபர் ஒருவர் ஜன்னல் வழியாக பார்த்ததாக கூறப்படும் வாக்குவாதம் பின்னர் தீவிரமடைந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனைத் தொடர்ந்து அப்பெண் மற்றும் அவருடைய கணவன் இருவரும் சேர்ந்து குறித்த நபர் மீது எசிட் வீசியதாக கூறப்படுகின்றது. காயமடைந்த நபர் முதலில் பிம்புரா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். பின்னர் அவருடைய நிலை மேலும் மோசமடைந்ததால் நாகோடா ஆதார வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். சம்பவத்தில் கைது செய்யப்பட்ட தம்பதிகள் இருவரும் அகலவத்தை பகுதியை சேர்ந்தவர்கள் என்றும் அவர்கள் மத்துகம நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டு எதிர்வரும் ஜூலை மாதம் 21ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார்கள். குறித்த தம்பதிகள் மத்துகம நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டு எதிர்வரும் 21ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். குறித்த இருவரும் மத்துகம நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டு எதிர்வரும் ஜூலை மாதம் 21ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பாதிக்கப்பட்ட குறித்த நபர் சம்பவ தினத்தன்று நள்ளிரவில் அவர்களுடைய வீட்டிற்கு சென்று ஏன் என்னுடைய மீது எசிட் தாக்குதல் செய்யப்பட்டது என்ற கேள்வியையும் எழுப்பியுள்ளார். அப்போது மீண்டும் அந்த தம்பதி குறித்த நபர் மீது எசிட் வீசியதாகவும் இது விசாரணைகளில் உறுதியாகியுள்ளது எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகள் அகலவத்தை போலீஸ் நிலையத்தின் பொறுப்பதிகாரி இன்ஸ்பெக்டர் தம்மிக்க சில்வாவின் தலைமையில் இடம்பெற்று வருகின்றன.